உத்தமர்களை உயர்த்தவல்ல நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் 119 80ஆம் வசனம். நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாயிருக்க கடவது. துதிக்க நெகேமியா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற பயங்கரமும் மகத்துவமான தேவனே. இந்த உலகத்துல நிறைய பேர் வாக்குறுதியை கொடுப்பாங்க. அரசியல்வாதி கொடுக்கறாங்க, சராசரி மனிதர்கள் கொடுக்கறாங்க, நிறுவனம் கொடுக்கறாங்க. ஆனா அவங்க கொடுத்த வாக்குறுதியில எல்லாவற்றிலும் உறுதியா இருப்பாங்களான்னு கேட்டா சொல்ல முடியாது. சில வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்க, சிலதை நிறைவேற்ற முடியாம கூட போலாம். ஆனா நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ தாம் வாக்கு பண்ணினதுல உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். தம்முடைய வசனத்தின்படி வாழ்றவங்களை ஒரு நாளும் வெக்கப்பட விட மாட்டார், கைவிடவும் மாட்டார்னு நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அதனால அவரை உறுதியா நம்பி அவருடைய வசனத்தின்படி உத்தமமாய் வாழக்கூடிய ஒரு நல்ல இருதயத்தை நமக்கு தரணும்னு இந்த நாள்ல அவரிடத்துல நாம வாஞ்சியோடு கேட்கலாம். நாம எந்த விதத்திலையும் மாய்மாலம் பண்ணக்கூடாது. விசுவாசிகளுக்கு எதிரில ஒரு வாழ்க்கையும் கர்த்தரை அறியாத மக்கள் முன்னாடி ஒரு வாழ்க்கையும் வாழ்ற அந்த மாறுபாடான இருதயத்தை கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எடுத்து போட்டு கர்த்தருக்கு பயந்து எல்லா சூழ்நிலையிலும் அவருக்கு உத்தமமாய் நடக்கக்கூடிய நல்ல சிந்தையையும் இருதயத்தையும் கர்த்தர் நமக்கு தந்து வழி நடத்தணும்னு இந்த நாள்ல அவரிடத்துல ஜெபிக்கலாம். நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தினருக்கும் நம்முடைய சபையினருக்கும் விசேஷமாய் இந்த காலத்துல கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற எல்லா ஊழியர்களுக்கும் கர்த்தர் உத்தம இருதயத்தை தந்து அவருடைய வழிகள்ல செம்மையாய் நடத்த வேண்டும் என்று காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, யாரெல்லாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய வசனத்தின்படி வாழ உண்மையாய் தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் தந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற உண்மையும் நேர்மையுமாய் இருப்பார். மேலும் அவர்களோடு கூட செய்த உடன்படிக்கையை மீறாமலும் அவர்களை கிருபையினாலும் நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிப்பார். ஆகவே அந்த நல்ல தேவனை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.